வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை Kombai studios மூலம் உங்களை வந்தடைவதில் பெருமை விஷயம். என்னுடைய வீடியோஸ்லாம் நல்ல வரவேற்பை தந்து இன்றளவுமே நல்ல ஒரு பார்வையாளர்கள் அதிகமாக வந்து கொண்டு இருக்கும் தருவாயில் இந்த நம்முடைய நாட்டினமான சிப்பிப்பாறை, கன்னி, கேரவன் ஹவுண்டு, இந்திய பெருநாட்டிலே திருநாட்டிலே நாம் வளர்க்கக்கூடிய இந்த முத்து லவுண்டும் மற்றும் இந்த கேரவன் இனங்கள், கேரவன் ஹவுண்ட் என்று சொல்லக்கூடிய கேரவன் இனங்களை பற்றி பார்ப்போம். இப்போ இது இரண்டாம் பாகமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது முதல் பாகமாக ஒரு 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 அறிமுகம் மட்டுமே நான் சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்ஸாக நம்ம உள்ளவே பார்க்கலாம். சிப்பிப்பாறை, கேரவன் ரவுண்ட்ஸ், அதுபோலவே அந்த முத்து லவுண்ட் என்று சொல்லக்கூடிய முத்து லவுண்ட் இனங்களை பற்றின ஒரு இரண்டாம் பாகமாக இது வெளிவருகிறது. முத்து லவுண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த முத்து லவுண்டு இனமாகப்பட்டது கர்நாடகா என்று சொல்லக்கூடிய நம்முடைய இந்த பாரத மண்ணிலே இருக்கக்கூடிய, பாரத திருநாட்டில் இருக்கக்கூடிய கர்நாடக மண்ணிலே அதை எடுத்து வளர்க்கக்கூடிய அன்பர்கள் ஏராளம். இந்த முத்து லவுண்டை பற்றி சொல்லப்போனால் இருப்பதிலேயே மிகவும் வேகமாக ஓடக்கூடிய இந்த முத்து லவுண்டுகள் அரசால் அங்கீகரிக்கப்பட்டு, நம்மளுடைய பாரத அரசால் அங்கீகரிக்கப்பட்டு இந்த முத்து லவுண்டை எல்லோருமே எடுத்து வளர்க்கலாம். அதுபோலவே ஆர்மியிலெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முத்து லவுண்டுகள் மிகவும் பிரபல்யமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆர்மிஸில் வந்து இப்போ வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அதை, இந்த முத்து லவுண்டை. அதுபோலவே இந்த சிப்பிப்பாறை கன்னி இனங்களையுமே நாளடைவிலே கண்டிப்பாக நம் தமிழ்நாட்டு மண்ணில் ஈன்றெடுத்து வளர்க்கப்பட்ட இந்த சிப்பிப்பாறை கன்னி நாய்களும் வருங்காலத்திலே ஆர்மியிலெல்லாம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த முத்து லவுண்டு, கேரவன் லவுண்டு, இந்த சிப்பிப்பாறை இனங்களாகப்பட்டதை முதல் அந்த ஒரு இரண்டாம் பாகமாக இது வெளிவருகிறது. நம்ம அடுத்த பாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்மி என்று சொல்லக்கூடிய அந்த வந்து சலாக்கி என்று சொல்லக்கூடிய சலாக்கி இனங்களை பற்றியும், கிரேவுண்ட் என்று சொல்லக்கூடிய கிரேவுண்ட் இனங்களை பற்றியும் பார்ப்போம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கேரவன் ஹவுண்ட்ஸ், அதுபோல இந்த முத்து லவுண்டை பற்றி ஒரு சிறிய ஒரு தொகுப்பாக இது வெளிவரும். ஆகவே இதை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதனுடைய பலாபலன் என்ன, பலன் என்ன? இப்பொழுது நீங்கள் உயரம் தரமாக இருக்கக்கூடிய, நெடுமனாக இருக்கக்கூடிய நாட்டு வகைகளில் இந்த நாட்டு வகைகள் மிகவும் பிரசித்தம். இது முத்து லவுண்ட் என்று சொல்லக்கூடிய முத்து இனங்கள் மிகவும் அந்த நெஞ்சு இறக்கமாக இருக்கக்கூடிய நாய்கள் பார்க்கும் பொழுதே மிகவும் அருமையாக இருக்கக்கூடிய நாயினங்கள், ஓடக்கூடிய நாயினங்கள், ஹண்டிங் என்று சொல்லக்கூடிய இந்த வேட்டை தரம் உள்ள இந்த நாயினங்களாகப்பட்டது தான் இந்த கேரவன் ஹவுண்ட். அதுபோல் இந்த முத்து லவுண்ட், அதுபோலவே நம்முடைய தமிழ்நாட்டு மண்ணிலே இருக்கக்கூடிய சிப்பிப்பாறை கனி நாய்கள். இந்த கனி நாய்களின் வரலாறு என்னவென்று கேட்டால் இருப்பதிலேயே மிகவும் சிறந்த ஒரு வேட்டை நாயாகத்தான் இதை கருதுகிறார்கள் முன்னோர்களாகப்பட்டவர்கள். இதை பற்றி மிகவும் ஒரு சிரத்தை எடுத்து அருமையாக வளர்த்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதற்கு ஒரு ஜாம்பவான்களாக இருக்காங்க. அந்த ஜாம்பவான்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம இன்னும் வந்து பல இது போன்ற திருநெல்வேலி, திண்டுக்கல் மாவட்டம், அதுபோலவே தூத்துக்குடி மாவட்டம், இப்படி மிகவும் பிரசித்தமான இந்த ஒரு ஏரியாக்களிலே இந்த ஒரு சிப்பிப்பாறை கன்னி இனங்கள் மிகவும் வெகுவாக பாராட்டப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டு அருமையாக அந்த உயரதரமாக, அதுபோலவே நெடுமனாக அழகாக இருக்கக்கூடிய கன்னி சிப்பிப்பாறை நாய்கள். அதுபோலவே இந்த கர்நாடகத்தை சேர்ந்த இந்த முத்தூர் ஹவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த முத்தூர் இனங்களையும் கண்டிப்பாக நீங்கள் முத்தூர் ஹவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஹவுண்ட் இனங்களை, வேட்டை நாய் இனங்களை வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட. கண்டிப்பாக அதையும் எடுத்து நீங்கள் வளர்க்கலாம். இந்த கேரவன் ஹவுண்ட்ஸையும் எடுத்து வளர்க்கலாம். ஸோ என்னோடய ப்ரொஃபைல் பிக்சரில் பார்த்தீங்கன்னா அந்த கேரவன் ஹவுண்ட்ஸு, அதுபோலவே இந்த முத்தூர் ஹவுண்ட்ஸு, அதுபோலவே இந்த சிப்பிப்பாறை இனங்கள் ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் மாதிரி நம்ம வந்து நம்முடைய அந்த ஹெட்லைன்ஸில் போட்டிருப்பேன். அது நம்முடைய ப்ரொஃபைல் பிக்சரில் இருக்கும், அது பேர் டைட்டில் கார்டில் இருக்கும். அது நீங்கள் பாருங்கள். அது அந்த இனங்கள் தான், இந்த இனங்களை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த இனங்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து எப்படி வளர்க்க வேண்டும் என்று படிப்படியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா முத்துல ஹவுண்ட்ஸும் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை மாதிரி தான். அதுபோல் இந்த கேரவன் ஹவுண்ட்ஸும் ஏறக்குறைய சிப்பிப்பாறை மாதிரி தான். அடுத்த ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா இந்த பிரஸ்மி சிலாக்கி என்று சொல்லக்கூடிய சிலக்கி இனங்களை, அதுபோலவே கிரே ஹவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கிரேவுண்ட் இனங்களை பற்றி பார்ப்போம். எனக்காக நீங்கள் காத்திருங்கள், உங்களுக்காக நானும் காத்திருக்கிறேன் நண்பர்களே. அடுத்த ஒரு தொகுப்பு இந்த பிரஸ்மி ஹவுண்ட்ஸ் மற்றும் இந்த சிலாக்கி என்று சொல்லக்கூடிய இந்த பிரஸ்மி ஹவுண்ட்ஸை பற்றியும் கிரேவுண்ட் பற்றியும் நாம் வந்து விலாவாரியாக பார்க்கலாம். இப்பொழுது இதோடு முடித்துக்கொண்டு நம்முடைய முத்தூல் ஹவுண்ட்ஸுக்கும் சிப்பிப்பாறை இனங்களுக்கும் கேரவன் ஹவுண்ட்ஸுக்கும் வரவேற்பை கொடுத்து நீங்கள் அனைவருமே வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.